பனிரெண்டு இளைஞர்களுக்கு அல்வா கொடுத்த தேவி. தேவியின் திருவிளையாடலை கண்டு போலீசாரே கடுப்பாகிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. பத்தொன்பது வயது இளைஞருக்கு காதல் ஆசையை தூண்டிய தேவி கடைசியில் கைவிட்டு போனதால் வந்த ஆத்திரம். இவருக்கு முன்னாடி இவரு, அவருக்கு முன்னாடி இவரு என்ற வடிவேல் பட காமெடியை ஞாபகப்படுத்திய டிஸ்கஷன். திருவள்ளூர் மாவட்டம் வேப்பம்பட்டு பாலாஜி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி நான்கு வயதாகும் தேவி. கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்த தேவி நர்ஸ் வேலையோடு சேர்த்து இன்னும் சில வேலைகளை பார்த்துள்ளார். வீடுகளில் நோய்வாய்ப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு வீட்டிலேயே தங்கி மருத்துவம் பார்க்கும் ஆகச் சிறந்த வேலையை பார்த்துள்ளார். திடீரென கடந்த நான்கு மாதங்களாக பணியில்லாமல் வீட்டிலேயே இருந்து வந்த நிலையில் திடீரென வீட்டிலிருந்து மாயமானார். இது குறித்து மகளை கண்டுபிடித்து தருமாறு பெண்ணின் தாய் முனியம்மாள் செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். விசாரணையில் அதே பகுதியில் சாய்ராம் என்ற பத்தொன்பது வயது இளைஞனும் காணாமல் போனது குறித்து செவ்வாப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் வந்துள்ளது. காணாமல் போன இருவரும் உறவினர்களாம். இதனால் போலீசாருக்கு எங்கேயோ இடிக்கிறதே என்று சந்தேகம் வர வலை வீசி தேட ஆரம்பித்தனர். இந்த நிலையில்தான் இன்று இரு தரப்பினரும் வழக்கறிஞர் மூலமாக காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். பத்தொன்பது வயது இளைஞனும் தேவியும் கெத்தாய் போலீஸ் ஸ்டேஷன் வந்தடைந்தனர். அப்போதுதான் குண்டை தூக்கி போட்டனர் இருவரும். பத்தொன்பது வயது இளைஞரான சாய்ராமுக்கும் இருபத்தி நான்கு வயதான சித்தியான தேவிக்கும் காதல் மலர்ந்து நெருக்கமான உறவில் மும்முரமாக இருந்து வந்தது தெரிய வந்துள்ளது. இருவரும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னை பெசன்ட் நகரில் உள்ள முருகன் கோவிலில் திருமணம் வேறு செய்துள்ளனர். மேற்கொண்டு தேவியின் தாய்மாமனான மணி தேவியை ஆறு ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். தேவியும் தாய்மாமன் மணியும் நெருக்கமாக காதலித்ததாக வரலாறு சொல்கிறது. இதற்கிடையில் மூன்று மாதங்களாக தேவியின் போக்கு மாறியதாக தாய்மாமன் குமுறுகிறார். இந்த விசாரணை ஒருபுறம் சென்று கொண்டிருக்க திடீரென சோழவரம் அருகே காரனோடை பகுதியிலிருந்து விஜய் என்ற இளைஞரும் தன்னை ஒன்னரை ஆண்டுகளாக காதலித்து தன்னிடம் ஐந்து லட்சம் ரூபாய் ஏமாற்றியதாக ஒரு புதிய குண்டை தூக்கி போட தேவியின் திருவிளையாடல் நீண்டு கொண்டே போனது. மேலும் விஜய் ஆதங்கத்துடன் தேவியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் கொண்ட செல்போனோடு காவல் நிலையத்திற்கு வந்ததால் அடுத்த கட்ட பரபரப்பு மேலோங்கியது. வடிவேல் பட காமெடி போல் இவருக்கு முன்னாடி இவரு, அவருக்கு முன்னாடி இவரு என்று போலீசார் தலை சுற்ற தேவி சிக்கினால் ஜெயில்தான் என பயந்து இன்னொரு குண்டை தூக்கி போட்டார். தேவி நர்ஸ் வேலை பார்த்து கொண்டு சைட் பை சைடாக பனிரெண்டு இளைஞர்களை காதல் வலையில் விட வைத்து காசு பார்த்திருக்கிறார். இதுவரை இந்த தேவியிடம் பனிரெண்டு பேர் ஏமாந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் கடுப்பான போலீசார், நாங்க போலீஸ் வேலை பாக்குறோமா வேற ஏதாவது வேலை பாக்குறோமா, எங்களை பார்த்தா எப்படி தெரியுது என கேட்டு ஒழுங்கா அவரவர் வீட்டுக்கு செல்லுங்கள் என்று புத்திமதி சொல்லி அனுப்பி வைத்தனர். இதற்கு மேல் போனால் நம்மையும் நமது தாயையும் சிறையில் அடைத்து விடுவார்கள் என்று உஷாரான தேவி தனது தாயுடன் செல்கிறேன் என ஒப்புக்கொண்டார். மனமுடைந்த பத்தொன்பது வயது காதலன் வெளியே சொல்லாம உள்ள அழுகிறண்டா என்று வீராப்பாக முகத்தை வைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பி உள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட பத்தொன்பது வயது இளைஞர் அவர்களை முறைத்தபடி அனைவரது பிடிகளில் இருந்து திமிரிக் கொண்டு செல்ல ஒரு வழியாக சாய்ராமை அடக்கி இருசக்கர வாகனத்தில் அவர்களது பெற்றோர் அழைத்துச் சென்றனர்.